இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.
பெரியாரினுடைய நூத்தி நாற்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடத்துகின்ற இந்த பொதுக்கூட்டம் ஏழு நிரபராதி தமிழர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கைக்காக நடத்தப்படுகிறது. இந்த மயிலாப்பூர் மாங்குள்ளையிலே நாங்கள் வைக்கக்கூடிய இந்த கோரிக்கை தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றிய பிறகு இதை கவர்னர் நிறுத்தி வைப்பதற்குரிய அதிகாரம் இல்லாதவராக இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த ஏழு பேர் விடுதலை என்பது இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தள்ளி போன ஒன்றாக இருக்கிறது. பொய் வழக்கின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டு அந்த குற்றச்சாட்டும் நிரூபிக்கப்படாமல் இருபத்தி ஏழு ஆண்டுகளை அவர்கள் சிறையில கழித்திருக்கிறார்கள். இவர்களுடைய விடுதலை உடனடியாக உறுதி செய்யப்பட வேண்டும்.
May பதினேழு இயக்கம் இது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கும் அவர்களுக்கு நட்டையீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை நீண்ட நாளாக முன்வைத்து வருகிறது. ஆக நிரபராதிகள் சிறையில் இருப்பது, இன்னும் மேலும் ஒரு நாள் இருப்பது என்பது நீதிக்கு அவமரியாதை செய்வதாக நாங்கள் உணர்கிறோம். அந்த வகையிலே உடனடியாக கவர்னர் அவர்கள் இந்த ஏழு தமிழர்களை விடுதலை செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். இந்த விடுதலை தள்ளி போகும் என்றில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஜனநாயக இயக்கங்களும் ஜனநாயக வழியிலே இந்த வலியுறுத்தலை நாங்கள் மேற்கொள்ளுவோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய தமிழக மக்கள் அஞ்சல் அட்டையின் மூலமாக கவர்னருக்கு கடிதம் எழுதி தங்களது ஆதரவினை வெளிப்படுத்த வேண்டும். ஏழு தமிழர்கள் சுதந்திரமான காற்றை சுவாசிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை நாங்கள் தருணத்திலே முன்வைக்கின்றோம். இந்த ஏழு தமிழர் மட்டுமல்ல, அரசியல் சிறைவாசிகள் அனைவரும், இஸ்லாமிய சிறைவாசிகள் உள்ளிட்ட அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதால் மே பதினேழு கோரிக்கை. அதற்குரிய குரலை நாங்கள் மயிலை மாங்கொல்லையிலே இன்று நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இது குறித்தான பிரச்சாரத்தையும் ஜனநாயக வழியிலான போராட்டத்தையும் நாங்கள் மேற்கொள்வோம். இது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியாக நாங்கள் பார்க்கின்றோம். சர்வதேச மட்டத்தில் தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பதை விட சிங்கள பேரினவாதத்திற்கு இந்திய அரசு தொடர்ச்சியாக ஆதரவு அளித்து வருவதையும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய கட்டமாக இப்பொழுது ராஜபக்சேவிற்கு இந்த பிரதமர் பதவி என்பது இந்தியாவினுடைய ஆசையோடு தான் வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டை நாங்கள் முன்வைக்கின்றோம். அது மட்டுமல்ல, தமிழர்களுடைய பகுதியிலிருந்து ராணுவம் நீக்கப்பட வேண்டும், காணாமல் போனவர் பற்றியான விவரங்கள் வெளியிடப்பட வேண்டும், ராணுவம் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய நிலங்கள் தமிழர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்துதான் ஐநாவில் அமெரிக்க தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. தமிழர்களுக்கு எந்த உரிமையும் வழங்காத இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்க விட்டாலும் கூட அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டதாக சொன்ன இலங்கை இன்று வரை இந்த தீர்மானங்களில் இருப்பதை நடைமுறைப்படுத்தவில்லை.
கையை நீ மட்டும் குனி, கையை
அது மட்டுமல்ல, அரசியல் சாசனத்தில் திருத்தம் கொண்டு வந்து தமிழர்களுக்கு உரிமை வழங்குவதாக அவர்கள் சொன்னார்கள். அதில் எந்த முன்னேற்றமும் இல்லை. ஆக தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடந்து பத்து ஆண்டுகள் கழித்து இன்று Rajapaksa மீண்டும் அங்கே பிரதமராக மாறுவது என்பது சர்வதேசத்தின் தோல்வியாகவும் இந்தியா இலங்கைக்கு பின்னால் இருந்து கொண்டு தமிழருக்கு எதிராக வேலை செய்கின்ற குற்றச்சாட்டை வலியுறுத்துவதாகவும் இது இருக்கிறது.
ஆஹ் சிறிசேனா மீது வந்து கொலை தாக்குதல், கொலை முயற்சி ஏற்பட்டதாகவும் அதன் பின்னாடிதான் இவங்க வந்து பதவி
நீ பக்கத்துல போ, பக்கத்துல போ, பக்கத்துல போய் கீழே உட்காந்துக்க, கீழே உட்காந்துக்க, கீழே உட்காந்துக்க.
பதவி ஏற்றாருங்கிறத வந்து விளக்கமாக அளிச்சிருக்காரு.
தலைவரே கீழே உட்காரு தலைவரே. உள்ள போ, உள்ள போயிரு.
இது அதிர்ச்சிக்குரிய விஷயமாக தான் பார்க்கிறோம்.
ஆ மைக்கு பக்கத்து மேல தூக்கு.
ஒரு பிரதமரை கொலை செய்வதற்கு இந்தியாவின் உள்துறை உளவுத்துறை இயங்குகிறது என்று ஒரு ஜனாதிபதியை வெளிப்படையாக குற்றம் சாட்டுவது என்பது கவலைக்குரியதாக இருக்கிறது. இது குறித்து இந்திய அரசு விசாரணை நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்றால் இது போன்ற செயல்களை எந்த பாராளுமன்றத்தின் மூலமாகவும் இந்திய மக்கள் அங்கீகரிக்கவில்லை.
நீ முன்னாடி போ, மைக்கு மேல தூக்கு, முன்னாடி போ, மைக்கு மேல தூக்கு, மைக்கு தெரியல.
இப்படிப்பட்ட ஒரு செயல் உண்மையில நடந்திருக்கும் என்றால், அதுக்கான முயற்சி இருந்திருக்கும் என்றால், அது நிச்சயமாக இந்திய அரசினால் உடனே கண்டறியப்பட்டு களையப்பட வேண்டும். அதை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். ஜனநாயக விரோதமாக, பாராளுமன்றத்திற்கு விரோதமாக நடக்கக்கூடிய எந்த செயலும் அது அரசியல் சாசன விரோதம் என்று மேற்பதற்கும் கருதுகிறது.
ஏழு பேருடைய விடுதலையில தமிழக அரசு ரொம்பவே மெத்தன போக்கா இருக்கு. அடுத்த கட்டதா உங்க உங்க நடவடிக்கை என்னவா இருக்கும்? மற்ற கட்சி தலைவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்க ஏற்படுத்தி
அனைத்து ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்களும் இந்த ஏழு பேர் விடுதலையை ஆதரித்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் நாங்கள் சந்திப்பதாக இருக்கின்றோம். ஏழு பேர் விடுதலை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு எங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்ள இருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக இயக்கங்கள், கட்சிகள் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு வலுவான ஒரு குரலை பதிவு செய்வதற்கு எங்களால் முயன்ற அனைத்து நடவடிக்கைகளும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்றோம். இந்த கூட்டம் என்பது அதற்கு துவக்க புள்ளியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏழு பேர் விடுதலையை சாத்தியப்படுத்துகின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் மே பதினேழுக்கு மேற்கொள்ளும். நன்றி. பத்திரிகையாளர்கள் அந்த சமயத்துல நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக நான் கைது பண்ணப்பட்ட பொழுது நான் கைது பண்ணப்பட்டு சிறைச்சாலையிலிருந்து கடுமையான கட்டுப்பாடுகளோடு காவல்துறையினர் அழைத்து வந்த போது காவல்துறை உங்களை மிக மோசமா நடத்துனதை பார்த்தோம். அது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுத்தது. ஆனால் அத்தனை அடக்குமுறைக்கு நடுவில் நீங்கள் ஆதரவளித்ததுதான் எங்களது குரலை இந்த சமூகத்தில் ஜனநாயக முறையிலே நியாயமான முறையிலே பதிவு செய்வதற்கான வாய்ப்பாக இருந்தது. நீங்கள் இல்லை என்றால் எங்களுடைய விடுதலை என்பது சாத்தியமாகி இருக்காது. ஆகவே உங்களுக்கு மே பதினேழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வலியுறுத்தி கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக போராடி கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க பேரணியாக சென்ற பொழுது அரச அடக்குமுறையினால் சுட்டுக் கொல்லப்பட்ட பதினான்கு பேருக்கும் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு இப்போது நடைபெற இருக்கிறது. அடுத்ததாக தமிழ் அறிஞரும் சிறந்த தமிழ் தேசிய போராளியுமான ஐயா கீதா பச்சையப்பனார் அவர்கள் இருபத்தி ஒன்னு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று தனது போராட்டத்தை இங்கு முடித்துக் கொண்டு ஒரு சிறப்பான அடித்தளத்தை இளைய சமுதாயத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார். அவருக்கும் வீர வணக்கம் நிகழ்வு இப்போது நடைபெற இருக்கிறது. தம் தலைமுறை காக்க போராடிய தூத்துக்குடி மக்களை வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஐயா கீதா பச்சையப்பன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழின உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்திற்கு திரண்டிருக்கும் பொதுமக்களுக்கும் மே பதினேழு தோழர்களுக்கும் முதல் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடை வந்து எங்களுடைய அரசியல் என்னன்னு சொல்வதற்கான ஒரு மேடை. ஆனால் இதற்கு மேல அரசியல் எப்படி சொல்வதுன்னு எங்களுக்கு தெரியவில்லை. காரணம், மயிலாப்பூரில் பெரியாருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம்.
ஆரியர்களுடைய கோட்டையில் கருப்பர்களுடைய கூட்டம் நிரம்பி வழிகிறது. பார்ப்பனியத்துக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தியுடைய உரை. இதுக்கு மேல என்ன அரசியல் செய்யணும்? இந்த அச்சுறுத்தல் தான் பயப்பட மாட்டோம். இந்த அச்சுறுத்தலுக்கு அச்சுறுத்தலுக்கெல்லாம் பயப்படாம இருப்பதற்காக தான் திருமுருகன் காந்திக்கு உளவியலாக சிக்கலை ஏற்படுத்த தனிமை சிறை, உணவு ஒழுங்கா தரதில்லை, கிட்டத்தட்ட மருத்துவர்களுடைய வசதிகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஏன் இதெல்லாம் செய்கிறீர்கள் என்றால், நாங்கள் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவத்தையும் வேறிருப்போம் என்ற முழக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். எந்த இடத்திலும் நாங்கள் மாறப்போவதில்லை. ஆனால் கருத்தியலாக எதிர்கொள்ளாமல் உங்களுடைய உளவியல் ரீதியாக எங்களை சிக்கலை ஏற்படுத்தி அதற்கான தரவுகளை நீங்கள் தருவதற்கு காரணம், May பதினேழு இயக்கத்துடைய தோழர்களுடைய கண்களில் நீங்கள் அச்சத்தை பார்க்க மாட்டீர்கள். அச்சம் உங்களுக்கு என்னன்னு தெரியாது. May பதினேழு இயக்கத்துடைய கண்களில் எதுவுமே தெரியாது. காரணம் என்பது, நாங்கள் பெரியாருடைய கோட்பாடை ஏற்றிருக்கிறோம், அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றிருக்கிறோம், பொது உரிமையுடைய கருத்தியலை ஏற்றிருக்கிறோம், எம் தலைவர் மேதகு பிரபாகரனுடைய கொள்கையை ஏற்று நடக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிறோம். இதுக்கு மேல என்ன வேணும் எனக்கு? இதுக்கு மேல எந்த அரசியல் எங்களுக்கு? ஆக இந்த அரசியலை முடக்கிவிட வேண்டும், இந்த அரசியலை ஒடுக்கிவிட வேண்டும் என்கிறார்கள். ஆனால் இந்த இயக்கத்தில் உங்களுக்கு தெரிந்தது ஒரு திருமுருகன் காந்தி தான். இந்த இயக்கத்தில் ஆயிரம் பேர் இருக்கிறானோ லட்சம் பேர் இருக்கிறானோ, திருமுருகன் காந்தியுடைய கொள்கையை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். திருமுருகன் காந்தி என் தலைவர் இல்லைன்னு சொல்லிட்டேன், என்னுடைய தலைவர் மக்கள் சொல்லிட்டேன். ஆனால் ஏன் சுவரொட்டிகள் அவருடைய படத்தை போட்டீங்க? ஏன் பேனர்ல அவருடைய படத்தை போட்டீங்க? அன்பார்ந்த தோழர்களே, ஒரு இயக்கம் அடக்குமுறைக்கு உள்ளாகிறது. அது இயக்கத்தோடைய அடக்குமுறை உள்ளாகாமல் ஒரு தனிநபரை மட்டுமே மையப்படுத்தி பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் டார்கெட் பண்றோம். திருமுருகன் இருந்தால் எங்களுக்கு ஆபத்து, அதனால் தொலைக்காட்சி விவாதத்தை கூடாதீங்க. திருமுருகன் காந்தி தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முன்னிட்டு வெளியில இருக்கக்கூடாது, எங்களுக்கு ஆபத்து. ஆக தனி மனிதரை நீங்கள் சுருக்கும் பொழுது, அடக்கும் போது, இந்த தனி மனிதன் எனக்காக போராடவில்லை, இந்த தனி மனிதன் அவருக்காக போராடவில்லை, இந்த தனி மனிதன் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மக்களுக்காக போராடும் போது அவருடைய படத்தை நாங்கள் போட்டாக வேண்டிய கருத்து கொள்கிறோம்.
உரிமை மீட்பு பொதுக்கூட்டம், ஏழு தமிழர் விடுதலை முன்னிறுத்த பொதுக்கூட்டம், நூத்தி நாற்பதாவது ஆண்டு பெரியாருடைய அந்த நினைவு பொதுக்கூட்டத்தில் வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் அனைவர்களுக்கும் May பதினேழு இயக்கத்தின் சார்பாக எனது பேர் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பான தமிழர்களே, ஏழு தமிழர் விடுதலையை கோருவது என்பது இயற்கையானது, சட்டப்படியானது. இந்த நாட்டில் ராஜீவ் படுகொலை செய்யப்பட்டது அல்லது ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்டது என்பது அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர் இல்லாத பொழுது ஒன்று. அந்த வழக்கை மத்திய அரசாங்கத்தினுடைய சிபிஐ வழக்காக கொண்டு தடா உயர்நீதி தடா மன்றத்தின் சார்பாக அந்த வழக்காடப்பட்டது என்பது ஒன்று. கடைசியாக தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் சொல்லியது, இது ஒரு பயங்கரவாத நடவடிக்கை அல்ல, ஒரு அரசியல் நடவடிக்கை, ஒரு அரசியல் எதிர் நடவடிக்கை என்று கூறி தீர்ப்பை வழங்கியது. அந்த உச்சநீதிமன்றம் இறுதியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் விடுதலை செய்யலாம் என்கின்ற அளவில் கடந்த மாதங்களில் சொன்ன பிறகு தமிழ்நாடுடைய மாநில அரசு ஒன்று கூடி மாநில அரசினுடைய உரிமையை பயன்படுத்தி அந்த உரிமை நூத்தி அறுபத்தி ஒன்னாவது பிரிவின் கீழ் அந்த உரிமையை பயன்படுத்தி கவர்னருக்கு மனு அனுப்பி கவர்னர் அந்த விடுதலையை உறுதி செய்வது மட்டும்தான் கவர்னருடைய வேலையை ஒழிய அது கான்ஸ்டிடியூஷனல்.
இன்று ஏழு தமிழர்களை விடுதலை செய் என்ற முழக்கத்தை முன்னிறுத்தி பெரியாரின் பிறந்த நாளில் அன்று பிறந்த நாள் அன்று செப்டம்பர் பதினேழு எங்களுக்கு இந்த சென்னை பகுதியிலும் சரி, மற்ற தமிழகம் எங்கும் சரி, இது போன்ற கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதிகள் கிடைக்கவில்லை. இன்று எங்களுடைய தோழர் விடுதலையை சிறை மீட்டு வந்த இந்த விடுதலையையும் கருத்தில் கொண்டு இந்த விடுதலைக்கு நன்றி சொல்வதும் கூட இந்த கூட்டத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கின்றோம். அந்த வகையிலே பெரியாருடைய பிறந்த தினத்தை இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கொண்டாடுவோம். பெரியார் யார்? என் தோழர்கள் இங்க மிக அற்புதமான ஒரு பாடலை எழுதி படித்தார்கள். பெரியார் யாருக்காக உழைத்தார்? அவர் தமிழனுக்காக மட்டும் உழைத்தாரா? இல்லை, மனித சமூகத்துக்கு உழைத்தவர். மனித சமூக மாற்றத்துக்காக தன் வாழ்நாள் முழுக முழுக அவர் தன்னுடைய உடல்நிலையை எந்த விதத்திலையும் அவர் உடலுக்காக, உடல்நிலைக்காக, தன் உடலை பாதுகாப்பதற்காக எந்த முயற்சியும் எடுத்துக் கொள்ளவில்லை. உடல்நிலை சரியில்லாத பொழுதும் மூத்திரப்பையோடு மேடையிலே முழங்கியவர். இந்த மனித சமூகம் மாற்றமடைய வேண்டும், இந்த சமூகம் விடுதலை அடைய வேண்டும் என்ற ஒத்த கோரிக்கையோடு அலைந்தவர்.
அவரை ஏன் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது என்றால், சமூக மாற்றம் எப்பொழுது தேக்கமடைகிறதோ அந்த நேரத்தில் பெரியார் தான் மிக பெரும் ஆயுதமாக இருக்கிறார்.